வருகிறார்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு மாதமும் ஒன்பதாம் அதாவது ஒன்றாம் தேதியே சம்பளம் வழங்கப்படும் நிலையில் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை சம்பளம் இதுவரை வரவில்லை என்று ஆசிரியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இந்த திட்டத்திற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மத்திய அரசு ஆயிரத்தி நானூற்று முன்னூத்தி நாற்ப முப்பத்தி நான்கு கோடி ரூபாயை, மாநில அரசு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாயும் வழங்க வேண்டும். இதில் மத்திய அரசு முதல் காலாண்டு நிதியாக இருக்கக்கூடிய ஐநூத்தி எழுபத்தி மூன்று கோடி ரூபாயை வழங்க வேண்டும். இதுவரை அது வழங்கப்படவில்லை என்றும் மொத்தம் எட்நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மத்திய அரசு வழங்கப்பட வேண்டியிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பான செய்திகள் ஊடகங்களில் வெளிவந்ததை அடுத்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இது தொடர்பான ஒரு பதிவை குறிப்பிட்டிருக்கிறார். அதில் தமிழகத்தின் எதிர்கால சந்ததியினரை உருவாக்கக்கூடிய செம்மையான பணியை மேற்கொள்பவர்கள் ஆசிரியர் சமுதாயத்தினர் என்றும், அப்படிப்பட்ட மேன்மையான பணியை மாதம் முழுவதும் செய்துவிட்டு மாத கடைசியில் அதற்கு உண்டான ஊதியத்தை வாங்காமல் வெறும் கையுடன் வீடு திரும்பும் பொழுது வீட்டு வாடகை, குடும்ப செலவுகள், வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்துதல் என்று பணத்தை கட்ட முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆசிரியர் பெருமக்கள் உள்ளாகி இருப்பதாகவும், தனியார் நடத்திய கார் பந்தயத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக அரசு அவரின் திமுக அரசு மத்திய அரசு நிதி தரவில்லை என்ற காரணம் கூறி ஆசிரியர்களுக்கு சென்ற மாதத்திற்கான சம்பளம் வழங்காதது கடும் கண்டனத்திற்குரியது என்று பதிவிட்டிருக்கிறார். மேலும் மாநில அரசு நிதியிலிருந்து சுமார் முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு வழங்காமல் உள்ள சம்பளத்தை உடனடியாக வழங்குமாறும் இனி மாதாந்திர சம்பளத்தை நிறுத்தாது வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வலியுறுத்துவதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து விட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகமெங்கும் ஆறாக பெருக்கெடுத்தோடும் போதைப் பொருட்களின் புழக்கம் தொடர்பான குற்ற சம்பவங்களில் பெரும்பாலும் ஆளுங்கட்சியினரே ஈடுபட்டு